ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரின் முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை ஒரு முறை பார். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. உன் சாயப்பா உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உன் கண்ணீரை துடைத்து உனக்கான சந்தோஷத்தை இரட்டிப்பாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசுவார். நம்பிக்கையோடு அவருடைய பெயரின் முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். நீ நினைத்தவர் இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைப்பார். ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். நம்பிக்கையோடு இரு. எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் நினைத்து கொண்டே இதை சொல். நீ நினைத்தவர் உன்னை அழைத்து பேசுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். ஓம் சாய்ராம்.